எதுக்கு இந்த கோபம்?
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியிலிருந்து டோரா மூஞ்சி பார்த்தீங்களா? இதுக்குத்தே ஆரம்பத்தில் ஒரு வீடியோ போட்டேன், பொம்பளை பொம்பளையும் கல்யாணம் முடிக்காதீங்கம்மா, ஆம்பளை ஆம்பளையும் கல்யாணம் முடிக்காதீங்கம்மா, வீட்டில் சொல்கிறத கேளுங்கம்மா அப்படின்னு சொன்னா கேட்கறது இல்லை. எந்த கோட்டி கழுதியும் கேட்கறது இல்லை, எந்த பைத்தியக்காரி சிரிக்கையும் கேட்கறது இல்லை. போய் கல்யாணம் முடிச்சு இப்போ ஏமாற்றி விட்டது யாரு? இந்த இந்த பிள்ளை போத ஊசி போடுது, போத மாத்திரை போடுதுன்னு. இந்த பிள்ளை என்ன பண்ணியிருக்கு, இந்த பிள்ளை ஃபோன் நம்பரை போட்டு வீடியோவில் போட்டு விட்டுருது. யார் கஷ்டப்படுறது? பெற்றோர்கள். யார் பார்க்குறது? ஏமா இப்படி இருக்கீங்க? இதில் ஆம்பளை பையன் ரெண்டு பேரும் பூராமே காசு. உங்களை வந்து பேட்டி எடுக்கிறியா ஒருத்தன், நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஒத்துமையாக இருக்கீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் உசுரை கொடுத்துக்குருவோம், மயிரை கொடுப்பீங்க, இப்போ அனாதையாக கிடைக்கீங்களா? ஏமா அவன் யூடியூப்காரன், யூடியூப்ல பத்து லட்சம் பேர் இருக்கானோடனே வியூஓசி நல்ல நல்லவே இவங்க பொம்பளை பிள்ளைய கல்யாணம் முடிச்சுக்கிச்சு. நான் வெளிநாட்டில் இருக்கேன், தமிழ்நாட்டில் இருக்கேன், தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை பழங்க, பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளையா இருங்க.